தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வந்து வஹாபிகள் மனப்பாடம் வச்சிருக்கிற வாய்ப்பாடு ஒன்று என்ன தெரியுமா? யார் பேசினாலும் எங்கிருந்து பேசினாலும் எந்த மொழியிலே பேசினாலும் அதை அறிகின்ற ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். இது வலிமார்களுக்கு இல்லை. வலிமார் இருக்குன்னு நினச்சிட்டுங்கிற அஷருக்கு இது ஒரு வாய்ப்பாடு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இதே விவாதத்தில் விவாதம் நேருக்கு நேராக சொல்லும் பொழுது இது சொல்லும் போதே நாங்கள் கேட்டோம், என்னங்க ஒரே நேரத்தில் உதவி செய்ய முடியாதா? அது போட்டியெல்லாம் போடுங்க. இல்லை பேசினால அவன் சொன்னார், இருங்க, அது முன்னாலே சொன்னார், நீங்கள் கேட்டீங்கல்ல, அதில் யார் பேசினாலும் போடுங்களேன், யார் பேசினாலும் எங்கிருந்து பேசினாலும் எந்த மொழியிலே பேசினாலும் அப்படின்றார். இது ஒரு வாய்ப்பாடு அவங்க வச்சிருக்காங்க.
இருப்பதாக சொன்னால் அதற்கு பேர் இணை வைப்பு. ஆக கடவுள்கிட்ட மட்டும் வேற யார்ட்டையும் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கடவுள் அல்லாத வேறு எவரிடமும் பிரார்த்தனை புரியாத, வேறு எவரிடமும் காணிக்கை செலுத்தலாமா, எவருக்கும் நேர்ச்சை செய்யலாமா? கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்திலே உள்ள 600 கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த 600 கோடி பேரும் ஒரே சமயத்திலே இறைவா எனக்கு இந்த உதவியை செய் என்று கேட்டால், இது இவனுடைய குரல், இது இவனுடைய குரல், இது இவனுடைய தேவை, இது இவனுடைய தேவை இது என்று பிரித்து அறியக்கூடிய சக்தி.
அல்லாஹ் ஒருவனுக்கு தான் உண்டு. இதை நான் நேரடியாகவே விவாதத்தில் கேட்டோம். அப்படியா, இந்த கூகுளில் போய் பல பேர் ஒரே நேரத்தில் பல உதவிகள் கேட்குறாங்க, அத்தனை பேருக்கும் அந்த நேரத்தில் கூகுள் உதவி செய்த, அப்போ கூகுள் என்ன அல்லாவான்னு கேட்டோம். இந்த 600 கோடின்னு இப்போ சொல்கிறாருல்ல, இதே 600 கோடி இப்போ கூடிருச்சு, 700 கோடி 800 கோடி இருக்கிறாங்க உலகத்தில். 800 கோடின்னு வச்சுக்கிறோங்க. 800 கோடி மக்களும் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்றா கூகுளில் கேட்குறாரு. ஆசியாவில் உட்காந்து ஒருவர் கேட்குறாரு, ஜப்பானில் உட்காந்து ஒருவர் கேட்குறாரு, ரஷ்யாவில் வந்து ஒரு ஆள் கேட்குறாரு, இங்கிலாந்தில் உட்காந்து ஒரு ஆள் கேட்குறாரு, அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆள் கேட்குறாரு. அவங்க அவங்க பல விஷயங்களை கேட்குறாங்க. ஒரு ஆள் மருத்துவத்தை கேட்குறாரு, ஒரு ஆள் விவசாயத்தை பார்க்குறாரு, ஒரு ஆள் விவசாயம், மருத்துவம், இன்ஜினியரிங், இப்படி பல்வேறு கல்வியை பற்றி எல்லாத்தையும் கேட்குறான்னு வச்சுக்கிறோங்க. ஒவ்வொரு ஊரை பற்றி, பாம்பே பற்றி சொல்லுன்னா பாம்பே பற்றி அவ்வளோ விளைக்கிறது. கன்னடாவில் உட்காந்துக்கிட்டு பாம்பேன்னு போடுவார், பாம்பே சம்மந்தம் அவ்வளோ மேட்டும் அவருக்கு வந்து நிற்கும். இப்படி ஒவ்வொரு ஆளும் அவங்க அவங்க தேவையை உலகத்தில் இருக்கிற அவ்வளோ பேரும் கேட்குறாங்களே, அட் டயத்தில் கொடுக்கா இல்லையா? இப்போ என்ன சொல்லுவீங்க?
இது மனிதன் கண்டுபிடித்த விஞ்ஞானம், ஆகவே இது இருக்கிறது அப்படிங்கிறீங்க. விஞ்ஞானத்தின் மூலமாக முடியும் என்றால் ஏங்க மெஞ்ஞானத்தின் மூலமாக முடியாது? விஞ்ஞானம் கூட சில கட்டங்களை ஃபெயிலியர் ஆயிருங்க. ஆனால் மெஞ்ஞானம் ஃபெயிலியர் ஆகாம ஃபோனில் அங்கே உட்காந்து பேசுகிறாங்க, இங்கே எப்படி கேட்கணும் தத்துவம் பேசுகிறாங்க. இப்போ சவுதியில் வரா பேசுகிறாரு, இவர் பேசுகிறார், என்னங்க தொலைவுலாம் கேட்காது, நீங்கள் ஃபோன்ல பேசலாம் அப்படிங்கிறாரு. ஃபோனில் பேசலாம் என்ன அல்லாவா இது? நீங்கள் தானே எப்படி கேட்டுச்சு? இது விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்க தயாரிப்பு, இது குறைபாடு உள்ளது. ஏன் பழுதாயிட்டாக்கா கேட்காது, பேச முடியாது. பேட்ரி போயிட்டு நல்லா தான் இருக்குது ஃபோனு, சார்ஜ் இல்லை, அப்போ பேச முடியாது. இது குறை. டிவியும் அப்படி தான். அங்கே கிரிக்கெட் விளையாடுவாங்க ஆஸ்திரேலியாவில், இங்கே உட்காந்து போய் பார்த்துட்டு இருப்பார். எப்படிங்க விஞ்ஞான வளர்ச்சி தெரியுதுல, அப்போ வலிமாறு கூடாதுங்கிறீங்க, இதான் குறைபாடு. தெரியும், கரண்ட் போயிட்டாக்கா டிவி தெரியாது. சில கரண்ட் கரண்டெல்லாம் இருக்கும், நோ சிக்னல் வரும், அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு தெரியாது. ஆனால் இதுவெல்லாம் விஞ்ஞானத்தின் குறைபாடு, விஞ்ஞானம் அப்படி இல்லைங்க. அப்போ படைப்பு தானே முடியுதுல்ல, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதனால இன்னொன்னுங்க, இவங்கெல்லாம் எல்லை எல்லையற்றதுன்னு சொன்னாங்க. நாம சொன்னோம் எல்லையற்றது இறைவனுக்கு. வலிமார்கள் எங்கேருந்து கேட்டாலும் கேட்கண்டாலும் எல்லை உள்ளது. சப்ஜெக்ட் முடிஞ்சு. ஆஸ்திரேலியா எல்லை உள்ளது தான், எல்லாம் பூமி பந்துக்குள்ளே தானே இருக்கு. பூமி பந்து இருக்குல்லங்க, அண்டவெளியை தான் மிதந்துக்கிட்டு இருக்கு. அது குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டதா எல்லைக்கு அப்பாற்பட்டதா? அந்த பந்துக்குள்ளே தானே ஆஸ்திரேலியா இருக்கு, இங்கிலாந்து இருக்கு, ரஷ்யா இருக்கு. அங்கேருந்து தானே கேட்குறாரு, எல்லைக்கு உட்பட்ட பகுதி தானே, எங்கேருந்து கேட்டால் என்ன? சரி, இப்படி ஒரு வாய்ப்பால் அவங்க மனப்பான்மை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு
என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கட்டளை. ஆக இறை தூதரையே வணங்கக்கூடாது என்று சொல்லுகிற போது ஒரு சாதாரண மனிதரையுடைய சமாதி இடத்திலே சென்று வணங்குவதற்கு இஸ்லாத்திலே என்ன அனுமதி இருக்க முடியும்? இருக்க முடியும்.
அதுதான் வேலையா? நாளா?
உயிருள்ள மனிதனுடைய காலிலேயே விழக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய விதி. அப்படி இருக்க உயிரற்ற மனிதனுடைய சமாதியிலே விழுவதற்கு இஸ்லாத்திலே இடம் உண்டா?
இப்போ இவர் எல்லாம் இந்த தர்கா மையப்படுத்தி தான். ஒரு ஆள் யாரா ஒரு ஆள் தர்கா பற்றி கேளுங்கன்னு சொல்லிட வேண்டியது. இவர் இது சம்பந்தமான மேட்டை கொண்டு வந்திருப்பாரா, அது அப்படியே வாந்தி எடுத்துட்டு போயிட வேண்டியது. அப்படி தான் இதெல்லாம். அவர் கேட்டது அதெல்லாம் கேட்கல, தர்கான்னு தான் சொன்னார். இவர் எல்லாத்தையும் சொல்லப்ப பாருங்களேன், அங்கே போய் விழுகிறார்கள். இந்த கபூரை முத்தமிடுறோம்ல, அதை விழுகிறார்களாம். இது ஏற்கனவே வஹாபி இங்கே சொல்லியிருப்பாங்க, பெரியார்கள் இளைய நேசர்களுடைய கால்களை முத்தமிட்டால் காலிலே விழுகிற கூட்டம் இது என்று சொல்லி கொச்சைப்படுத்துவார்கள் இந்த வஹாபிகள். நான் சொல்ற வஹாபேட்டை எதுமா இருந்தாலும் கூடுமா கூடாதா, நேரடியாக வாங்க, கேள்வி கேளுங்க, நாகரிகமாக கேளுங்க, நான் பதில் சொல்றோம். காலை முத்தமிடுகிறார்கள், அதற்காக தானே குனிகிறாங்க. காலை முத்தமிடு கூடுமா கூடாதா கேளுங்க, பதில் சொல்றோம். காலை விழுகிறான்னு ஏங்க சொல்றீங்க? ஒரு ஆள் விழுவலை, முத்தமிட்டாரு, கூடுமா கூடாதா அது சொல்லுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பாதத்தை சஹாபா பெருமக்கள் முத்தமிட்டிருக்கிறார்கள். குன்னா நுபாதிரு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅன் நுகப்பில யதஹு வ ரிஜ்லஹு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் கண்டவுடன், வெளியூர்ல வந்திருக்காங்க, நாங்கள் கண்டவுடன் அவர்களை நோக்கி விரைந்து சென்றோம். அவர்களின் புனிதமான கையையும் அவர்கள் புனிதமான காலையும் முத்தமிடும் பாக்கியத்தை பெறுவதற்காக சொல்றாங்கல்ல, அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கல, சஹாபிகள் செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்க. மார்க்கத்திலே கூடும் தெளிவா இருக்கிறது. கூடுமா கூடான்னு கேளுங்க. கூடும்னு நாங்கள் ஆதாரத்தை தந்தோம். கூடா நீங்க சொன்னா அதுக்கு ஆதாரத்தை தாங்க. கியாமத்து நாள் வரைக்கும் தர முடியாது, அது வேற விஷயம். ஆனா நீங்க ஏன் காலிலே விழுகிறார்கள் ஏன் சொல்றீங்க? அப்ப நேரடியா சொன்னா எடுபடாதான், ஆதாரம் இல்லைங்கிற கொச்சப்படுத்தணுமா அதுக்காக வேண்டி. அப்ப தொலைக்கோழினால தூண் இருக்கு, தொழுகிறாரு, அவரை போய்கிற இவர் தொழுகிறாரா, தூணிலுடைய காலில் போய் விழுகிறார், சுவத்துடைய காதிலே போய் விழுகிறார். சொல்லுங்களா? ஒரு ஆளுக்கு சாவி கீழே விழுந்துச்சு, அதை எடுக்கதான் குனிஞ்சாரு, விழுகிறார். அவர் குனிஞ்சாருங்க சாவி எடுக்க. நான் அந்த செயல் கூடுமா கூட கொச்சைப்படுத்துறது இருக்குல்ல, அதைத்தான் இவர் ஃபாலோ பண்றாரு. இவர் வஹாபிங்கிறது இதுதான் ஆதாரம். உயிரோடு இருக்கிற மனிதனுடைய காலிலே விழக்கூடாது வந்துட்டாரா? இதுதான் வஹாபிகள். அப்படிங்கும்போது சமாதிகளில் விழலாமா? நல்லா பாருங்க, ரெண்டு இடத்திலும் விழுவது என்பதல்ல, இரண்டு இடங்களிலும் முத்தமிடுவது என்பதுதான். இறை நேசலுக்காலையும் முத்தமிடத்தான் செய்யறோம், விழுகலான்ட்டாங்க. அங்க கபறுகளை, வழிமாறும் கபறுகளை முத்தமிடுகிறோம், அதுவும் கூட அவர்களால் கொச்சைப்படுத்தப்படுகிறது, கபரிலே விழுகிறார்கள் என்று. ஏங்க கபரை முத்தமிடலாமா கூடாதா? கேளுங்க, ஆதாரம் தரணும். கூடாதா? நீங்க ஆதாரத்தை தாங்கங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். காமதாரம் தர முடியாது, அது ஒரு விஷயம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித கபரை அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு முத்தமிட்டார்கள். அருகிலே இருந்த மர்வான் யாரு, இன்றைக்கு இந்த வஹாபிகள்லாம் விவகாரம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்திலையும் இவர்களுடைய லீடர் மர்வாங்க பிரச்சனைக்குரிய ஆளு, பல அதிகம் நீங்க பார்க்கலாம். அவர் கேட்கிறாரு, மாதா தசலா கேட்கிறாரு, வஹாபி கேட்கிற மாதிரி, என்ன செய்றீங்க? அப்ப சொன்னாங்க, அவருடைய நெஞ்சிலே பதியுமாறு. நான் நாகரிகமாக சொல்றேன், வேறு வகையாக சொல்றேன். அவர்களே சில பேர் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, இல்லை சம்மட்டியால் அடித்தது போல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் அப்படி போல நெஞ்சிலே பதியுமாறு சொல்கிறேன். என்ன தெரியுமா சொன்னாங்க அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, மர்வானே இன்னமா ஜித்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் எங்கே வந்தேன் தெரியுமா? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்திருக்கேன்ப்பா. நான் வளம் அசூரில் ஹஜர, உன் கண்ணுக்கு தெரியுதுல கல்லு, அந்த கல்லை பார்க்க நான் வரல, உள்ள இருக்கிற இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க நான் வந்தேன்ப்பா என்று அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஆதாரம் இருக்குதா கேளுங்க, தர்றாங்க. சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால மண்டிக்கிட்டு இஸ்லாமிய பாடத்தை பயின்றவர்கள் செய்தார்கள் என்றால் மார்க்கத்துல கூடுன்னு அர்த்தம். 1400 வருஷத்துக்கு பின்னால் வந்துக்கிட்டு அது கூடாது இது கூடாதுங்கிறீங்களா நீங்க?
எங்களை பொறுத்த மட்டில் வஹாபிகளே நீங்கள் புரிந்ததை விட, வஹாபிகள் புரிந்ததை விட சஹாபிகள் தான் மிக நன்றாக புரிந்திருப்பார்கள். அதான் எங்க இது உண்மையும் அதுதானே. நேரில் இருந்தவங்களை பார்த்தாலும் கேட்போம். சரி, அடுத்ததாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சிரியா நாட்டிலேருந்து வர்றாங்க. கண்மணி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை பார்த்த உடனே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலை. தங்களுடைய முகத்தை அந்த கபருக்கு மேலே வைத்து தேய்த்தார்கள், தேய்த்தார்கள். மர்ரக வஜ்ஹகு, முத்தமிடுவதல்ல, அதையும் கடந்து தேய்க்கிறார்கள் அந்த கபரிலே. இப்னு அசாக்கிரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்பின் வெளிப்பாடு. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு புரிந்தால் தெரியும். நீங்க கபரை முத்தமிடுறது இதுல என்ன இருக்கு அன்பு? செய்யாதப்பா, இதுல அன்பு இருக்க நாங்கள் நினைக்கிறோம், செய்யறோம், கூடும், ஆதாரம் காட்டிட்டோம். கூடாதான் ஆதாரம் கொண்டு வா. அதில் விழுகிறார்கள். இப்போ இவர் அதே பாயிண்ட் தான், சமாதியிலேயே விழுகிறார்கள் அப்படின்னு கொண்டு வந்துட்டாரா? முத்தமிடுவது கண்ணியத்தை வெளிப்படுத்த உஸ்மான் இப்னு மதூன் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தானதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள் அவருடைய முகத்தை. திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்ததற்கு பின்னாலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை மூடி இருக்கிற துணியை அகற்றி அந்த முகத்திலே முத்தமிட்டார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்பின் வெளிப்பாடு. இதெல்லாம் ஷிர்கா? முத்தமிழ் ஷிர்க்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருப்பாங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சிருப்பாங்களா? இவர் வந்து வஹாபியோட நச்சு கருத்தை தான் வாந்தி எடுக்கிறார் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்றேன்.
கடா வெட்டுறது நீங்க, அதுக்கு இஸ்லாத்துல இடம் இல்லை. நாங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும் செய்யறோம். அதை எங்க செய்யறோம்? மக்காவுக்கு போறவர் செய்யறார்கள். இந்த பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு செய்யறாங்க. அது கூட எதுக்காக செய்யறாங்கன்னு சொன்னா அந்த கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கிறது என்ற அந்த கருத்தில் அல்ல. கடவுளுக்கு வெள்ளி கொடுத்தா கடவுளுடைய கோபம் தணியும், கடவுளுடைய திருப்தி கிடைக்கும், இந்த கண்ணோட்டத்தில் அல்ல. ஒரு தியாகத்தை நினைவு கூறுவதற்கான ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. என்ன தியாகம்? இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஏகம் இறைவன் ஒருவன் என்ற கோட்பாட்டை போதித்தார். அதற்காக பல தியாகங்களை செய்தார்.
சரி, இப்போ ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், தர்காக்களுக்கு சில பேர் போய் அங்கே ஆட்டை அறுத்து சமைச்சு ஏழையர்களும் கொடுத்துட்டு வர்றாங்கல்ல, அந்த பாயிண்ட் கொண்டு வர்றாரு. கடா இருப்பது ஏற்கனவே நம்ம இப்போ பசியாக இருக்கிறோம், இந்த நேரத்தில் கடாவை கொண்டு வந்தாலும் நம்ம கவனமெல்லாம் அங்கிட்டு போகுது. சரி, அது இருக்கட்டும். இப்போ கடா வெட்ட இந்த கேள்வி கேட்டவர் கடாவை பற்றி இல்லாமல் கேட்டார். இல்லை, அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இவர் தர்காவில் உள்ளதான் எடுத்து சொல்லணும். ஒரு ஆளுக்கு ஒரு காஃபிரை கொண்டு வந்து தர்காவை பற்றி கேளுங்க எழுது சொல்லுது ஒன்று அவர் கேட்குறாரு. கொண்டு வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே நடக்கிறது கடா வெட்டுறதான் நான் கேட்குறேன். இது அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வழிமார்களுக்கு எல்லாம் இவங்க ஆடை இருக்கிறாங்க நேச்சர் பண்ண அதோடைய வெளிப்பாடாக தான் இதை சொல்கிறாரு. அதில் சில கருத்துக்களை சொன்ன பாருங்க, இஸ்லாத்துக்கு முரணான கருத்துங்க. காணிக்கை என்பதெல்லாம் இல்லைங்கிறாரு. ஆனால் ஆடு அறுத்தல்னு ஒன்று இருக்குது. அல்ல குர்ஆன்ல சொல்கிறான், வல் ஹதியுங்கிறான், புனிதமாக இருக்குது, புனிதம் இல்லைங்கிறாரு.
அது எதை புனிதம் இல்லை? நம்ம நாகூர் ஷரீஃபில் இருக்கிறத புனிதம் இல்லைன்னா பிறகு கோவப்பட மாட்டோம். அவர்களுக்கு கொள்கை அதே அதை சொல்கிறாருன்னு நம்ம சும்மா போய்கிட்டே இருப்போம். ஆனால் இவர் சொல்றது எதை? இஸ்லாத்தில் ஆடு இருக்குங்கிறது மினாவில் தான் இருக்கு, அதில் கூட புனிதம் இல்லைங்கிறாரு. அங்கதான் பாயிண்ட். அதுக்காக தான் இப்ப நம்ம பதில் சொல்றோம். நாகூர் செல்வ அடுத்து அதுக்கு புனிதம் இல்லைன்னா அவர் கொள்கை சொல்லி போறாருன்னு சும்மா இருந்திருப்போம். அங்கேயும் புனிதம் இல்லைங்கிறாரு. இது குர்ஆனுடைய வசனத்தோடு அப்பட்டமாக மீறுவதா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் புத்ன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹ். அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுத்து பலியிடுறீங்களே ஒட்டகம், அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களில் ஒன்று, புனிதமானது என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இவர் சொல்கிறார் புனிதம் இல்லை என்கிறார். ஏன் இவர் சொல்றாரு? இவர் வந்து ஆலிம் அல்லாதவர். இவர் குறை, அதனால தான் சொல்றோம், நீங்க ஆலிம் அல்ல, உங்க எல்லையோடு நின்று மார்க்கத்தை பத்தி பேசுங்க, இதுக்குள்ளேலாம் வராதீங்க. ஏன் இந்த இப்படி ஒரு வசனம் இருக்குன்னு தெரிஞ்சா நீங்க புனிதம் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்களா? புனிதம் இருக்கு அல்லாஹ்வுல சொல்றான், நானா சொன்னேன்? அதே போல ஹதிங்கிறது இன்னும் இல்லை, வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வுடைய அடையாள சின்னத்தை மதிச்சா உள்ளத்திற்கு தக்வா பரிசா கிடைக்குங்கிறான். அந்த ஆடு மாடு ஒட்டகை எல்லாம் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கிறான், புனிதமானதுங்கிறான். நீங்க என்னன்னா அதுல புனிதம் இல்லைங்கிறீங்க. ஏன்? காபிர்களுக்கு விளக்கம் சொல்றாங்களாம். அங்க வெட்டுங்க, அதுவும் புனிதமான இல்லைங்க, அவ்வளோ அவ்வளோ சர்வீஸ் படுத்தாங்களாம். அதுக்காக வேண்டி மார்க்கெட் இல்லாத சொல்லியல. அல்லாவுடைய திருப்தி வேணுமா, காபிர்களுடைய திருப்தி வேணுமாங்க உங்களுக்கு? அல்லாவுடைய திருப்தி தானே. நீங்க கேள்வி கேட்ட அந்த வந்த காபிர்கள்லாம் திருப்தி அடையணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் பிடிக்காத ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. அதுதான் நடந்தது. சரி, இன்னொன்று அதில் சொல்றாருல, சாப்பிடக்கூடாதுங்கிறாரு, அது சொல்லியாச்சா? வந்து புனிதமானது, அதனால தான் புனிதமானதுன்னு சொன்னா சாப்பிடக்கூடாதுன்னு வரேன் அப்படி சொல்றாரு. புனிதமானதுன்னு சொன்னா சாப்பிடக்கூடாதுன்னு வருமா நம்ம இஸ்லாத்துல?
கடா வெட்டுறது நீங்க ஒரு தியாகத்தை நினைவு கூறுவதற்காக. என்ன தியாகம்? இறைவன் ஒருவன் என்ற கோட்பாட்டை போதித்தார். உற்றார்களை துறந்தார், தாயகத்தை துறந்தார், மண்ணை துறந்தார். கடை ஒரே மகனையும் இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்ற கட்டளை வந்தபோது அதற்கும் தயாரானார், செய்து விட்டார். அந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாக ஒரு ஆட்டை அறுக்கிறார், அவ்வளவுதான். அந்த ஆட்டுக்கு எந்த புனிதமும் கிடையாது. புனிதம்னா சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுறாங்க எல்லாரும்.
அதான் பாருங்க, புனிதமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்களா இஸ்லாத்துல?
ஆக
ஆனால் இவர் புனிதம் இல்லைங்கிறாரு. அங்கே அழுக்கிற ஆடு மாடு ஒட்டகை அல்லாஹ் சொல்கிறான் புனிதமானதுங்கிறான், அது கண்ணியப்படுதுங்கிறான், தக்குவா கிடைக்குங்கிறான். அது மட்டும் இல்லைங்க, அதை சாப்பிடுங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான். அதே குர்ஆன்ல அதை தொடர்ந்து வருதா, ஃபக்குல்லு மின்ஹா, அந்த நீங்கள் அங்கே அறுக்கிறீங்களே மினாவில், அதை சாப்பிடுங்க, வாத்தியமும் மற்றவங்களுக்கும் கொடுங்க. அப்போ குர்ஆனுடைய வசனத்தோடு இவர் அப்பட்டமாக மீறுகிறார் இல்லையா? புனிதம் என்று இறைவன் சொல்றான், இவர் புனிதம் இல்லைங்கிறாரு. அதை சாப்பிடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். புனிதமாக இருந்தால் சாப்பிடக்கூடாதான், புனிதம்னு சொல்லிவிட்டு தான் அல்லாஹ் சாப்பிடுங்கிறாங்க.
அப்போ குர்ஆனோட மோதுவது தானே? இதைத்தான் நம்ம கேட்குறோம். இன்னொன்று சொன்னார் வார்த்தையை பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். இப்படி செஞ்சதுனால இறைவனுடைய கோபம் தணியும், இறைவனுடைய அவர் கடவுள் கடவுங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுறாரு. இப்படியெல்லாம் செஞ்சால் கடவுளுடைய கோபம் தணியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, இப்படியெல்லாம் செஞ்சால் கடவுளுடைய திருப்தி கிடைக்கும் என்பதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாரு. வந்துச்சா? அதான் நீங்கள் பார்த்தீங்க. சரி, இதுவும் ஹதீஸை அப்பட்டமாக மீறுவது. ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கலபர் ரப், தர்மம் ரப்பனுடைய கோபத்தை தணிக்கும். திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தர்மம் செஞ்சா இறைவனுடைய கோபத்தை தணிக்கும் இறைத்துவ ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, அந்த மினாவுல நீங்க அறுக்கிறீங்கல்ல, அது மூலம் கடவுளுடைய கோபமெல்லாம் குறைங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன் அந்த ஆட்டை அறுத்து மொத்தம் கொடுக்குற மாதிரி தர்மமா இல்லையா? இல்லை ஒவ்வொரு ஆளும் அங்கே ஆடை இருக்கிற அவரால் சாப்பிட்றாரு, அவரும் சாப்பிட்றாரு, மற்றவங்களுக்கும் தர்மம் தானே செய்கிறாரு, எவ்வளோ பெரிய தர்மம் செய்கிறாரு, கோபத்தை தணிக்கும்னு இறைத்துவ ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. ஏன்னா இவர் அவங்கள சரி கட்டுறாராம், அந்த காபிர்களை சரி கட்டுறாராம், மார்க்கத்தை புரியாம. இன்னொன்று என்ன சொல்றாரு, இது மூலம் கடவுளுடைய திருப்தி கிடைக்கும் என்றெல்லாம் அல்ல அப்படி சொல்றாரு. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்லாத்தில்லாங்கிறான். தன்னுடைய பொருளை செலவு, ஆடு வாங்கினார்ல, காசு செலவச்சு தானே வாங்கினாரு. ஏன் செய்கிறாங்க அந்த முஸ்லீம்கள்லாம்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி என்று அல்லாஹ் சொல்றான். இந்த டாக்டர் சொல்றாரு, அல்லாஹ் கடவுளுடைய திருப்தியெல்லாம் கிடைக்கும்டெல்லாம் கிடையாது, அதனால எல்லாம் முஸ்லீம்கள் செய்யறது இல்லைங்கிறாரு. அதான் நான் சொல்றேன், டாக்டர் அவர்களே, தயவு செய்து இந்த துறைக்கு நீங்கள் வராதீங்க. இறைவன் உங்களை எதுக்கு நியமிச்சிருக்கிறான்? யாரா வயிற்று வலி வந்தால் டாக்டர் கொடுங்க, மருந்து கொடுங்க, அதே போல் ஊசி போடுங்க, கவுன்சிலிங் கொடுங்க. யாரா மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தால் கவுன்சிலிங் கொடுங்க. உங்கள் டியூட்டியை நீங்கள் பாருங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் இது கூட, நான் டாக்டர்கிட்டே நான் கேட்குறேன், உதாரணத்துக்கு அவர்கிட்ட கேட்குறேன், டாக்டர் அவர்களே, ஒரு ஆளுக்கு சோமெல்லாம் போச்சு, அவர் டாக்டர்கிட்ட போய் மருந்து எழுதி வாங்கி மெடிக்கல் வாங்கி சாப்பிடணுமா, அல்லது அந்த நோய் உள்ளவன் நேராக மெடிக்கலுக்கு போய் எனக்கு வயிற்று வலி மாத்திரை தாங்க என்று சொல்லி வாங்கி சாப்பிடணுமா? இவர் என்னமா சொல்லுவார், டாக்டர் தான் போகணும். எல்லா டாக்டரும் அதானே சொல்கிறாங்க, மெடிக்கலில் போய் நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிடாதீங்கிறாங்க. அவன் ஏதோ வயிற்று வலியில எத்தனை காரணம் இருக்கும் வயிற்று வலிக்கு, அவன் மெடிக்கல்காரன் ஏதாவது ஒரு வயிற்று வலி கொடுத்துருவான், உங்களுக்கு வேறு முடியும். இதே இந்த டாக்டர் மட்டுமல்ல, நம்ம பிரச்சனைக்குரிய இந்த டாக்டர் மட்டுமல்ல, எல்லா டாக்டர் தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல அந்தந்த துறையை போய் சந்திக்கணும், மெடிக்கலில் போய் மருந்து வாங்கக்கூடாங்கிறீங்கல்ல, அப்படி இருக்கிற நீங்கள் ஒரு விஷயம் மார்க்கத்தை கூடுமா கூடாதா, ஷிர்கா ஷிர்கு இல்லையா, அது அறிந்த குர்ஆனை படித்த ஆலிம்கள் சொல்லணும். நீங்கள் எங்க சொல்றீங்க? மெடிக்கல்ல போய் மருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் மெடிக்கல்ல மருந்து வாங்குறீங்க, மெடிக்கல்ல மருந்து வாங்கலாங்கிறீங்க. தயவு செய்து இதை செய்யாதீங்க. உங்களுக்கு எதை முடியுமோ அதுக்காண்டி இஸ்லாத்தை பற்றியே பேசாதீங்க நான் சொல்ல மாட்டேன். உங்களுடைய பேச்சில் நிறைய சிந்தனையோட கருத்து இருக்குது. மற்ற இறை மறுப்பாளர்களுக்கு தகுந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்றீங்க. சமத்துவம் இருக்கிறது இஸ்லாத்திலே, சகோதரம் இருக்கிறது, எல்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. வட்டி ஏன் கூடாது சொல்றீங்க, வரதட்சணை ஏன் கூடாது இஸ்லாத்தில் சொல்றீங்க. இந்த இப்படியே நின்று கொள்ளுங்க, இந்த துறைக்கு வராதீங்க. நீங்க எந்த அமைப்பில் இருக்கிறீங்களோ அந்த ஜமாத் இஸ்லாமுடைய நச்சு கருத்தை எல்லாம் பரப்பாதீங்க, உங்க எல்லைக்குள்ளே இருங்க. அதுதான் இந்த சமூகத்திற்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது என்று கூறி வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.